தடைசெய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம். தடைசெய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் குறித்து பொதுமக்களை விழிப்புணர்வு செய்யும் திட்டம் இன்று முதல் தொடங்கும் என்று இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் ஒரு வார காலத்திற்கு செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நாட்டில் தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் அதிகரித்து வருவதால் இந்த விழிப்புணர்வு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இன்று பிரமிட் திட்டங்களின் பரவல் அதிகரித்துள்ளது. இதற்கு பலரின் அறியாமையே காரணம். எனவே இலங்கை மத்திய வங்கியானது கல்வி அமைச்சு, பொது நிர்வாகம் மற்றும் உள்துறை அமைச்சு, இலங்கை போலீஸ் முற்படை தலைமையகம் மற்றும் பொது பாதுகாப்புத்துறை ஆகியவற்றின் ஆதரவுடன் இலங்கை மத்திய வங்கியின் பிராந்திய அலுவலகங்கள் மூலமாகவும் பிரமிட் திட்டங்களை எதிர்த்து போராடுவதற்கான விழிப்புணர்வு வாரத்தை நடாத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த விழிப்புணர்வு திட்டத்தில் இணைந்து பிரமிட் திட்டங்களின் பாதகமான விளைவுகளை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். மேலும் பிரமிட் திட்டங்களை தவிர்ப்பது தொடர்பில் மற்றவர்களுக்கும் அறிவுறுத்துங்கள். இதேபோல் முதலீட்டு நிதிகள், கிரிப்டோ நிறுவனங்கள் மற்றும் கல்வி செயற்திட்டம் போன்றவைகள் ஊடாக அங்கீகரிக்கப்படாத வைப்புத் தொகைகளை ஏற்றுக்கொள்ளும் நிறுவனங்களின் எண்ணிக்கை இந்த நாட்களில் அதிகரித்து வருகின்றது. இந்த நாட்டிலிருந்து பல்வேறு முதலீடுகள் என்ற போர்வையில் அங்கீகரிக்கப்படாத வைப்புகளை ஏற்றுக்கொள்ளும் பிரமிட் திட்டங்களையும் மோசடி செய்பவர்களையும் முற்றிலுமாக ஒழிக்க உங்கள் ஆதரவை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் தொடர்பாக தற்போது சட்டங்கள் மேலும் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார ஆராய்ச்சி பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார்.